ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவன் பெயர் அரவிந்தன். ஏன் எல்லாரும் அழுகிறீர்கள்? நான் என்ன செத்தான் போயிட்டேன்? நான் அப்படி சொல்லியிருக்கப்படாதுதான். ஆனாலும் என்னால் பாவிக்கக்கூடிய கடைசி ஆயுதம் அதை தவிர வேறொன்றும் இருந்ததாக எனக்கு படவில்லை. இறந்துவிட்ட ஒரு உடலிற்காக பிணந்தின்னி கழுகுகள் போல சுற்றி சூழு நின்று ஒப்பாரி வைப்பதால் இழந்துவிட்ட ஒன்றை மீண்டும் பெற முடியும் என்பதில் அசாத்திய நம்பிக்கையுடைய வேடிக்கை மனிதர்கள் போல அவர்கள். தம்பி ஒரு கையை பிடித்திருக்கின்றான். மறுகையை அழுத்தி பிடித்தபடி தங்கச்சி அக்கா பக்கத்தில் நிற்கின்றாள். அண்ணா வரவில்லையாம், அம்மாதான் சொல்கின்றாள். கங்கைகள் மலைகளிலிருந்து தான் ஊற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஒன்றும் நியதியில்லையே. கண்களில் இருந்தும் உதயமாகும் என்பதை அம்மா அறிய மாட்டாளா? அண்ணி நாளைக்கு வருவாளாம், இதையும் அம்மா தான் சொல்கின்றாள். வரட்டுமே, வந்து பார்த்து விட்டு தான் போகட்டுமே. அண்ணனுக்கு மனைவியானதால் மட்டும் என்னை விட 1-2 வயதில் குறைந்த அவள் அண்ணியாகிவிட முடியுமா என்ன? போவோர் வருவோர் எல்லாம் என்னை பார்த்து ஏதோ கிசுகிசுக்கின்றார்கள். அவர்களின் அக்னி துளி வார்த்தைகள் நாளடைவில் என் மன ஓட்டத்தையும் மழுங்கடிக்க செய்துவிடும் என்றுதான் நினைக்கின்றேன். தம்பி, விளக்க அணைச்சிட்டு படுக்கட்டுமா என்றாள் அம்மா. எல்லோரும் வீட்டிற்கு போய்விட்டார்கள். அம்மா மாத்திரம் இப்போது எனக்கு துணை. விளக்க அணைச்சிட்டு படுக்கட்டுமா? மீண்டும் அம்மா. எனக்கு சிரிப்பு வந்துவிட்டது. விளக்கை அணைப்பதனாலோ ஏற்றுவதனாலோ என்னில் என்ன மாறுதலை செய்துவிட முடியும்? நான் பதில் சொல்லவில்லை. கிளிக் என்ற ஒரு சத்தம். விளக்கு அணைக்கப்பட்டிருக்க வேண்டும். உறக்கம் வரவில்லை. துன்பக்கேணியில் அழுபவர்களுக்கெல்லாம் உறக்கம் ஏது, விழிப்பேது? என் நினைவுகள் பின்னடிக்கப்படுகின்றன. நினைவே ஒரு சுகம்தான். அந்த சுகம் தரும் தூக்கத்தில் நான் லயித்து போகின்றேன். இது அனுஷா. இளமை காலத்திலிருந்தே அவரை எனக்கு நன்றாக தெரியும். பக்கத்து வீட்டில் இருப்பவர் என்பதனால் மட்டுமின்றி ஓரளவு தூரத்து உறவினரும் தான். நிர்வாண உலகத்திலிருந்து விடுபட்டு பள்ளிக்கு முன்பின்னதாக போனதும், மாலை நேரங்களில் விளையாடி மகிழ்ந்ததும், இடையிடையே போட்டி போட்டுக்கொண்டு டா டி சொன்னதும் மறக்க முடியாதவை. ஆனால் இயற்கை நிகழ்வுகள் இப்படிப்பட்ட சந்தோஷ சாம்ராஜ்யத்தையே கலைத்துவிடக்கூடியவை என்பதை அப்போது நான் உணரவில்லை. நாங்கள் எல்லாம் குழந்தைகளாகவே இருந்திருக்க கூடாதா? குழந்தை பருவத்தை கடந்து ஆளாகிய பின் அவருடன் கதைப்பதை அடியோடு விட்டுவிட்டேன். இப்போதாவது தேவை கருதி கதைத்ததுண்டு. அதன் பிறகு 6 வருடங்கள் கழித்து அவருக்கு பக்கத்தில் எதிரும் புதிருமாக அமர்ந்திருக்கும் சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி தந்துவிட்டார்கள் என் பெற்றோர்கள். அதன் நிமித்தம் அவருக்கு முன்னால் 4-5 மாதமாக நாணி கோணி அமர்ந்திருக்கிறேன். தரப்பட்ட கணக்கு அப்படியே கடதாசில் கண்மூடி கிடக்கின்றது. பேனா அசைய மறுத்து அப்படியே நிலை குத்தி நிற்கின்றது. நிமிர்ந்து பார்த்தேன். அவர் இமைகள் இமைக்காமல் என்னையே பார்த்தபடி இருந்தார். அனுஷா, என்ன? நான் ஒன்று சொல்லட்டுமா?
உன் கண்கள் எவ்வளவு அழகாய் இருக்கு. நான் ஒன்றும் சொல்லவில்லை. அவர் என்ன நினைத்தாரோ எனக்கு தெரியவில்லை. அதன் பின்பு ஏதேதோவெல்லாம் சொல்லித் தந்தார். என் மூளையில் அவை கிஞ்சித்தும் ஏறவில்லை. உண்மையிலேயே என் கண்கள் அழகுதான் போலும். நான் பிறந்த போது எனக்கு நீள்விழி என பெயர் வைக்க விரும்பியதாக ஆச்சி அடிக்கடி சொல்லுவா. அதற்கு காரணமும் இல்லாமல் இல்லைதான். பால் போன்ற முகம், சிரிக்கும்போது வலது கன்னத்தில் சுழித்து மறையும் சிறு குழி, உதட்டிற்கு மேல் இப்போதுதான் அங்கொன்றும் இங்கொன்றுமாக துளிர்விடும் கிறுக்குகள். அவரும் அழகுதான். பிறகும் ஒரு நாள் அதே செல்லமாக அனு என்றார். அனுஷாவை அணுவாக்கிய பெருமை ஆச்சிக்குரியது. மரணம், துக்கம் இதெல்லாம் ஆச்சிக்கு பிடிக்காது. அதனால் சாவை விட்டு அனு என்று கூப்பிடத் தொடங்கிவிட்டார். அதை பார்த்து அவரும் அனு என்றார். எனக்கு புரிந்துவிட்டது அடுத்ததாக அவர் என்ன சொல்லப் போகிறார் என்று. என்ன ஒன்று சொல்லட்டுமா? நான் நாளை கொழும்புக்கு கிளம்புறேன். எனக்கு வேலை கிடைத்துள்ளது. அண்ட சராசரங்கள் எல்லாம் இடிந்து கவிழ்ந்து என் தலைமேல் வீழ்ந்தன போன்றிருந்தது எனக்கு. அவர் கைகளை நீட்டினார். இருட்டு துன்பங்கள் என்னை முற்றுகையிட அவர் கைகளை பற்றியபடியே சினுங்கினேன். ஒரு முறையாவது என்னை அளவைத்து பார்க்க வேண்டும் என்று முன்பெல்லாம் சொல்லுவார். என் ஜனிக்கும் நீர்த்தேக்கத்திலிருந்து அதை அவர் அப்போது பெற்றுக்கொண்டார். இது அரவிந்தன். அந்த கண்கள் அதற்குள் அடங்கும் காவியம். ஆராய்ச்சி தொடங்கியது. ஆச்சியின் கண்கள் புதைக்குழி கண்கள். அம்மாவிடனுடையது கோழி முட்டை. அப்பாவினுடையது கல்லறைக்கே போய்விட்டவை. அவளின் கண்கள் நீச்சல் தடாகத்தில் நீச்சல் அடிக்கும் மீன்கள். உள்ளத்தின் கதவுகள் திறந்திட கண்ணும் கண்ணும் கதை பேசியதும் இசை பாடியதும் பார்வைகள் சாமரசம் வீசி நினைவுகளுக்கு ரகசிய கட்டளை இட்டதும் அதன் பின்னர்தான். மூக்கின் நுனியிலும் உதட்டோரங்களிலும் துளித்திருக்கும் அரும்பு வியர்வை துளிகளான அவள் முகத்தை பார்த்து நாளாகிவிட்டன. கடைசியாக நான் புகையிரதத்தில் வரும்போது கூட அவள் கைகளையும் அதிலே தொங்கும் வளையல்களையும் தான் கண்டு கொண்டேன். மரமொன்றிற்கு பின்னால் ஒளிந்திருந்து கையசைத்து விடை கொடுத்தாள் அவள். காலிமுக கடற்கரையை கடக்கும் தோறும் ஆழ பதிந்த அவள் நினைவுகள் எழும். வெண்மணற் பரப்பிலே நானும் அவளுமாக கைகோர்த்தபடி மிதந்து கொண்டு செல்வதாக மனம் நினைக்கும். வேலைக்கு சென்று விட்டால் மனம் ஒரு நிலையில் இருக்காது. நானும் அவளுமாக சேர்த்து செய்து கொண்ட சின்ன சின்ன தவறுகளை நினைத்து அவளை கேளாமலே அவளின் மேற்சட்டை பொக்கற்றுக்குள்ளிருந்து சில்லறைகளை நான் எடுத்துக்கொண்டதும் என்னை கேளாமலே என் கண்களை அவள் பொத்தியதும் தவறுகளா? இடையே ஓணான் என்ற பெயரில் ஒரு கடிதமும் பள்ளி என்ற பெயரில் அவளின் பதில் கடிதமும் பரிமாறிக்கொண்டோம். பிறந்த நாள் வாழ்த்து ஒன்றும் அனுப்பியதுண்டு. வேலைக்கு செல்வதும் புறா கூட்டு வீட்டிற்குள் வாழ்ந்து கொள்வதுமான வட்டத்தின் வழியே திரும்ப திரும்ப நிகழும் ஓரினப்பட்ட வாழ்க்கை. எப்போதாவது விடுமுறை நாட்களில் வீடு சென்றாலும் அவளை காண்பது அரிதாகிவிட்டது. வெறும் பாவாடையுடன் திரிந்த அவள் தாவணிக்குள் புகுந்து கொண்டதும் அவளை காண்பது அரிதாகிவிட்டது. அவளிடம் எவ்வளவோ பேச வேண்டும் என்று விரும்பினேன், முடியவில்லை. அப்படித்தான் கண்டாலும் அவள் இதழ்கள் பிரிவதில்லை. ஒரு சிரிப்பு, பின் நாணம், பயபீதியினால் சுழிப்பு, அவ்வளவுதான். வருடம் இருமுறை வந்து போக அக்ரிணை களிர்களிடையே இருந்து வந்த கடித போக்குவரத்தும் தடைபட்டு கொண்டது. ஒருமுறை வீடு சென்று தனிமையில் சந்தித்த போது குதிரை குஞ்சத்தை இரட்டை பின்னலாக்கும்படியும் மூன்றாம் பிறை நெற்றிக்கு ஒரு பொட்டு வைக்கும்படியும் கூறினேன். அதை மாத்திரம் இப்பொழுதும் நாள் தவறாமல் செய்து வருவதாக நண்பன் ஒருவன் மூலமாக அறிந்து கொண்டேன். நான் இருக்கும் புறா கூட்டு வீட்டிற்கு வாசல் என்ற ஒன்றும் அந்த வாசலினுடே வரும் காற்று திக்குமுக்காடாமல் வெளியே போவதற்கு ஒரு ஜன்னலும் இருக்கின்றன. சாளரத்தை திறந்துவிட வானம் தெரிகிறது. வெள்ளி நிலா விளக்காகிறது. தொடுவானத்தில் ஒரு நட்சத்திரம் சிமிட்டுகின்றது. அது உறங்க போகும் நேரத்தில் தான் அந்த கடிதத்தை வீட்டுக்காரர் தந்தார். அம்மாதான் போட்டிருந்தா. அதில் அண்ணாவுக்கு திருமணம் நிச்சயம் செய்யப்பட்டு விட்டதெனவும் புறப்பட்டு வரும்படியும் இருந்தது. அன்னைக்கு கல்யாணம். அது முடிய அக்காவிற்கு அதன் பிற்பாடு. உறக்கம் வர மறுத்தது. என் மனம் சிறகடித்து பறந்து ஊர் ஞாபகத்தை உண்டு பண்ணியது. அவள் க்ளோஸ்அப்பில் வந்து போனாள். நரம்புகள் ஆரோகணம் அவரோகணத்தில். குங்குமமாக சிவந்த உதடுகளுக்கும் விருந்துண்ண அழைக்கும் பௌர்ணமி கண்களிற்கும் ஈர ஒத்தடம் கொடுக்க உதடுகள் விளைகின்றன. எப்போதோ நடக்கப் போகின்ற ஒன்றிற்காக மனம் ஒத்திகை கனவுகள் பார்த்தன. இது அனுஷா. நாளொன்றின் உதயத்திற்காக இரவின் துகிலுரி படலம் நடந்து முடிந்தது. முற்றத்தில் நின்று குப்பை கூளங்களை கூட்டிக் கொண்டிருந்தேன். தினேஷ் தன் துவிச்சக்கர வண்டியை அவசரமாக தள்ளிக்கொண்டு வாசல் வரை சென்று திரும்பி என்னை பார்த்து ஒரு அசட்டு சிரிப்பை உதிர்த்துவிட்டு தாவி ஏறி மிதிக்கத் தொடங்கினான். அவனது அந்த பார்வையும் கபடமற்ற சிரிப்பும் எனக்கு அவன் அண்ணன் அரவிந்தனை நினைவூட்டியது. ஒரு பெண்ணுடைய கஷ்டங்களை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் பெண்ணாக பிறந்து பார்த்தால்தான் தெரியும். எங்காவது தனிமையிலிருந்து ஓவென்று அழவேண்டும் போல் இருக்கின்றது. அவர்கள் வீட்டின் அலரி மரங்களிலும் மாமரங்களிலுமாக மின்குமிழ்களை இணைத்து எரியவிட்டு கொண்டிருந்தார்கள் சிலர். அவர்களில் ஒருவன் பலத்த குரலில் உங்கள் வீட்டிற்கு வருவோம் என்றான். அக்காவுக்கு தலைமயிர் பின்ன போறேன் என்றபடியே தங்கை பாவாடையை பிடித்து இழுத்து கொண்டிருந்தாள். தொடர்ந்து வந்த விசிலடி சத்தத்தை கேட்காதவாறு தப்பிக்கொண்டே வீட்டிற்குள் பூந்து கொண்டேன். சற்று நேரத்தில் வெளியே எழுந்த சத்தத்தை கேட்டு ஜன்னலிற்குள்ளால் எட்டி பார்த்தேன். மின்சார கம்பி ஒன்று அறுந்து அந்தரத்திலே தொங்கிக் கொண்டிருந்தது. முற்றத்திலே மயக்கம் போட்டு விழுந்து கிடந்தார் அரவிந்தன். உடனே அங்கு செல்வதற்காக புறப்பட்டேன். ஆனால் அம்மாதான் திருமணத்திற்கு முன்பு அங்கு போக வேண்டாம் என்று சொல்லி தடுத்து விட்டா. ஆனால் மனம் ஒரு நோக்கில்லாமல் அலைந்தது. சுற்றி நின்றவர்களை விலக்கியபடியே ஒருவர் உள்ளே சென்று நீர் தெளிப்பதும் அரவிந்தன் எழுந்து கொள்வதும் தெரிகின்றது. முகமெல்லாம் கருகி போய் அரவிந்தன். அரவிந்தன் அன்னைக்கு கண் தெரியலையே என்று அழுதபடியே தினேஷ் வந்து சொன்ன போதுதான் அம்மா என்னையும் கூட்டிக் கொண்டு அவர்கள் வீட்டிற்கு புறப்பட்டார். அங்கே ஒரே ஒப்பாரி அழுகை. அம்மா, நான் உங்க எல்லாரையும் தான் பார்த்து விட்டேனே, பிறகு ஏன் அழுகின்றீர்கள்? அண்ணியை தான் பார்க்க நான் கொடுத்து வைக்கவில்லை என்று அரவிந்தன் சொன்னபோது என் இதயமே நொறுங்குண்டது போன்றிருந்தது. அம்மா, அண்ணி யாரம்மா, எந்த இடம் என்று குழந்தை போல் கேட்கின்றார். பக்கத்து வீட்டு அனுஷா தான் என்று பார்வதி மாமி மிக இலகுவாக சொன்னபோது மீண்டும் அவர் மயங்கி விழுந்து கொண்டார். அப்போது ஒரு சத்தம் எனக்கு மட்டும் கேட்டது. அந்த ஒலி என் இதயத்தின் துடிப்பை அடக்கும் அளவிற்கு வலிமை பெற்றிருந்தது. ஆமாம், அப்போதுதான் அவரது விழிவானம் வெடித்து சிதறியிருக்க வேண்டும். இது அரவிந்தன்.
அவளின் கண்கள் எனக்கு குழப்பத்தை உண்டு பண்ணி வெறியை தந்தன. அந்த வெறியின் உக்கிரத்தினால் இப்போது நான் வெந்து மருகி புழு போல துடிக்கின்றேன். என் மன வேதனைகளை கொட்டி தீர்க்க இப்போது எனக்கு ஒரு வடிகால் வேண்டும். இல்லாவிடில் கானல் வெளியில் தெரிந்த அந்த மானை என் கண்கள் சுட்டெரித்துவிடும். தம்பி, ஏன் அழுகின்றாய்? இன்னுமா நீ நித்திரை கொள்ளவில்லை என்று அம்மா. நான் அழுகின்றேன் தான். நான் கண்களை இழந்ததற்காக அல்ல, எனக்குரிய கண்களை இழந்து கொண்டமைக்காக. என் கண்கள் சுடுநீரை சொரிகின்றன. அந்த கண்ணீருக்கு பின்னால் ஏதாவது புதிய அத்தியாயம் காத்து கிடக்கின்றதா?